அன்பு காட்டியவருக்கு குழந்தையாய், ஆம், அன்பு காட்டியவருக்கு குழந்தையாய், அக்கிரமம் செய்பவருக்கு ஆக்ரோஷமாய், பசித்தவருக்கு உணவாய், கஷ்டம் என்று வருபவருக்கு உதவியாய் வாழ்ந்த என் கருப்பு வைரமே, உன் கௌரவத்தை சீரழித்த திருட்டு டிவி செய்திகளும் அல்லக்கை அரசியல் விமர்சகர்களும் கூலிப்படை பத்திரிகையாளர்களும் நீ காரி துப்பியது போதாதென்று ரெட் லைட் மீடியா என்றும் ரவுடி கும்பல் என்றும் அரசியல்வாதிகளின் கைக்கூலிகள் என்றும் மக்களால் கழுவி கழுவி ஊற்றும் எச்சில் நீரில் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், கவலைப்படாதே. உன்னை வீழ்த்த நினைத்த வஞ்சகத் தலைவர்கள் வீழ்ந்து ஆண்டுகள் ஆயிற்று. அவர்கள் சாம்ராஜ்யமும் வீழத் தொடங்கிவிட்டது. நீ புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறாய். ஆம், இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்று ஊழலை எதிர்க்கும் துணிச்சல், இல்லாதவருக்கு உதவும் எண்ணம் போன்ற அழகிய விதைகளால். நீ விண்ணுலகில் இறைவனை சேர்ந்தாலும், நீ விண்ணுலகில் இறைவனை சேர்ந்தாலும் மண்ணுலகில் தெய்வமாய் திகழ்வாய். என்றும் உன் நினைவில் வாடும் உனது மனித நேயத்தையும் உனது வீரத்தையும் உனது துணிச்சலையும் ரசிக்கும் ரசிகன்.